இதோ உதவி. நூறு ஆண்டுகள் வாழ்வது எப்படி? இந்த அத்தியாயம் உயிருடன் இருப்பது மட்டுமல்ல, நூறு ஆண்டுகள் ஆரோக்கியமாகவும் சுறுசுறுப்பாகவும் மன ரீதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பது பற்றியது. நான் அதற்கு உத்தரவாதம் அளிக்க முடியாது. நீங்கள் இன்னும் ஒரு நிமிடம் வாழ்வீர்கள் என்று யாரும் உத்தரவாதம் அளிக்க முடியாது. ஆனால் உண்மையில் அதிக எண்ணிக்கையிலான மக்கள் நூறு ஆண்டுகள் வரை வாழ்கிறார்கள், பெரும்பாலும் அதைவிட நீண்ட காலம் வாழ்கிறார்கள் என்பதை நான் உங்களுக்குச் சொல்ல முடியும். உலகில் பல்வேறு பகுதிகள் உள்ளன, அங்கு சராசரி சதவீதத்தை விட அதிகமான மக்கள் தங்கள் நூறாவது பிறந்த நாளை கடந்த பிறகும் ஆரோக்கியமாகவும் வீரியமாகவும் இருக்கிறார்கள். அவர்கள் மன ரீதியாக விழிப்புடன் இருக்கிறார்கள், மேலும் அவர்களின் நினைவுகள் தெளிவாகவும் துல்லியமாகவும் உள்ளன. ஏன்? ஒன்று. நூறு ஆண்டுகளுக்கு மேல் வாழ வாய்ப்புள்ளவர்கள் குறைவான கலோரிகளை சாப்பிடுகிறார்கள். ஒவ்வொரு குழுவிலும் தினசரி கலோரி நுகர்வு மாறுபடும், ஆனால் ஒரு நாளைக்கு ஆயிரத்து இருநூறு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரம் கலோரிகள் வரை இருக்கும். அமெரிக்காவில் ஒரு நாளைக்கு சராசரியாக மூன்றாயிரத்து முன்னூறு கலோரிகள் என்ற கலோரி நுகர்வுடன் இதை ஒப்பிடுக. நிச்சயமாக நூறு வயதுக்கு மேற்பட்டவர்களில் யாரும் கொழுப்பு அல்லது அதிக எடை கொண்டவர்கள் அல்ல, ஆனால் அவர்கள் ஊட்டச்சத்து குறைபாடு உள்ளவர்களும் அல்ல. அவர்களின் தோற்றம், ஆரோக்கியம், வீரியம் மற்றும் சகிப்புத்தன்மை ஆகியவற்றால் பார்க்க முடியும். நூறு வயதுக்கு மேற்பட்டவர்கள் அதிக புரதத்தையும் மிக குறைந்த விலங்கு கொழுப்பையும், முந்தைய வயதில் இறக்கும் நபர்களை விட மிக குறைந்த கொழுப்பையும் சாப்பிடுகிறார்கள். மூன்று. நூறு வயதுக்கு மேற்பட்டவர்கள் ஒவ்வொரு நாளும் ஏராளமான ஆரோக்கியமான உடற்பயிற்சியை பெறுகிறார்கள். நான்கு. நூறு வயதுக்கு மேற்பட்டவர்கள் நூறு வயதுக்கு மேற்பட்டவர்கள் வாழ எதிர்பார்க்கிறார்கள். அவர்கள் வாழ்க்கையைப் பற்றி இளமை மனப்பான்மையை கொண்டுள்ளனர். அவர்கள் எழுபது வயதில் இளமையாக உணர்கிறார்கள், மகிழ்ச்சியுடன் அதைச் சொல்கிறார்கள். மேலும் அவர்கள் நூறு ஆண்டுகளுக்கு மேல் வாழ்வார்கள் என்பதை அவர்கள் சாதாரணமாக எடுத்துக்கொள்கிறார்கள். நூறு அல்லது அதற்கு மேற்பட்ட ஆண்டுகள் அவர்களின் இயல்பான, இயற்கையான ஆயுட்காலம் என்று அவர்கள் கருதுகிறார்கள். எனக்கு முதுமையியல் துறையில் தனிப்பட்ட நிபுணத்துவம் இல்லை. நான் வெறுமனே வயதானது தொடர்பான சில அறிவியல் உண்மைகளை அளிக்கிறேன். உணவு மற்றும் உடற்பயிற்சி குறித்து உங்கள் சொந்த முடிவுகளை நீங்கள் அடையலாம். ஆனால் நம் அன்றாட நடவடிக்கைகளில், குறிப்பாக நம் வாழ்க்கை இலக்குகளை அடைய முயற்சிப்பதில், நம் அனைவருக்கும் பொருந்தும் ஒரு முடிவு உள்ளது. அதுதான் எதிர்பார்ப்பு விதி. நூறு வயதுக்கு மேல் வாழும் மக்கள் நூறு வயதுக்கு மேல் வாழ எதிர்பார்க்கிறார்கள் என்பதை நீங்கள் கவனிப்பீர்கள்.
எதிர்பார்ப்பு விதி அன்றாட வாழ்க்கைக்கு மட்டுமல்ல, ஆயுட்காலத்திற்கும் கூட பொருந்தும் என்பது சுவாரஸ்யமானது. நிச்சயமாக வேறு காரணிகளும் உள்ளன. ஆனால் விரைவில் இறக்க எதிர்பார்க்கும் மக்கள் பொதுவாக இறக்கிறார்கள் என்பது அறியப்படுகிறது. மேலும் விரைவில் இறக்க தீவிரமாக விரும்புபவர்கள் பல்வேறு காரணங்களுக்காக, பெரும்பாலும் மனநோயாளிகள், பொதுவாக விரைவில் இறக்கிறார்கள். என்ன ஒரு சக்தி வாய்ந்த கலவை அல்லது அதை வரிசை என்று அழைப்பது. ஒன்று, ஆசை. இரண்டு, நம்பிக்கை. மூன்று, எதிர்பார்ப்பு பக்தி. அவை வாழ்க்கை மற்றும் மரணத்தின் சக்தியை கூட நிரூபிக்கப்பட்ட அளவிற்கு பாதிக்கின்றன. ஆனால் வாழ்க்கை மற்றும் மரணத்தின் அந்த இரண்டு கற்பனைக்கு எட்டாதவற்றையும் ஒரு பெரிய சக்தியிடம் விட்டுவிடுவோம். மாய மூன்று வாழ்க்கை விதிகளை பயன்படுத்துவதில் கவனம் செலுத்துவோம். ஒன்று, ஆசை விதி. இரண்டு, நம்பிக்கை விதி மற்றும் மூன்று, எதிர்பார்ப்பு விதி ஆகியவை நமது வாழ்க்கை இலக்குகளை அடைவதற்கு. இந்த மூன்று வாழ்க்கை விதிகளும் மாய மூன்று என்று அழைக்கப்படுகின்றன. ஏனெனில் அவை நம் வாழ்க்கையில் நாம் விரும்பும் எதையும் நம் வாழ்க்கையில் உருவாக்குவதில் மந்திரம் போல செயல்படுகின்றன. அவற்றை எவ்வாறு பயன்படுத்துவது என்பது இங்கே. ஒன்று, உங்கள் வாழ்க்கை இலக்கை நீங்கள் தீவிரமாக விரும்ப வேண்டும். இரண்டு, உங்கள் வாழ்க்கை இலக்கை நீங்கள் அடைவீர்கள் என்று நீங்கள் ஆழமாக நம்ப வேண்டும். மூன்று, நீங்கள் நிச்சயமாக அதை அடைவீர்கள் என்று நீங்கள் நம்பிக்கையுடன்.